ஹாய் பாருங்கள், வில்லேஜ் ஊருக்கு வந்திருக்கேன். எங்கள் ஆயா, எங்கள் மருமகளுடைய ஆயா வீட்டுக்கு வந்திருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள் வீடு. சும்மா அப்படியே ஜில் ஜில்லுன்னு காத்தோட்டமாக நல்ல ஊர் இது, பெரிய ஊர். எங்கள் ஊர் மாதிரியே ஆயா ஊரும். எல்லாம் இந்த ஊர் ஃபுல்லாக ஆயாவுடைய சொந்தக்காரர் ஊர் தான். எல்லாம் மாமன் மச்சான் பங்காளிங்க அந்த மாதிரி ஊர் தான் இது எல்லாமே. காலையில் வெளிச்சம் ஆன பின்னாடி எடுக்கிறோம். ஏழு மணி ஆயிடுச்சு. நல்லா நல்லாயிருக்கும் ஆயா ஊர். எங்கள் வில்லேஜ் ஊர் ரோடு மேலே இருக்குது எங்கள் வீடு. ஆயா ஊர் ஊருக்கு நடுவில் இருக்காங்க. அழகாக பாருங்கள், மரத்துக்கு அடியில் உக்கார்றதுக்கு பெஞ்சு, மாடுங்கள்லாம் இருக்குது. நாளைக்கு காலையில் கட்டாயம் எடுக்கிறேன், போயிட்டு எல்லாம். பாருங்கள் ஆயா வீடு தான் நுழைவாயில். ஆயாவுடைய தங்கச்சி வந்திருக்காங்க, படுத்துட்டாங்க. இப்போ அப்படியே உள்ளே போகலாம். நல்லாயிருக்கும் வீடு சூப்பராக. பாருங்க ஆயா வீடு. எங்கள் மருமகளுடைய தாத்தா ஆயா, அம்மா பெத்த ஆயா, எங்கள் சம்மந்தி அம்மா. எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை, அதனால தான் அப்படியே ட்ரெயின் விட்டு இறங்கி கேட்டு அப்படியே வந்துட்டேன். எங்கள் சம்மந்தி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம். ஆயாவுக்கு கால் வலி. இருந்தாலும் அவங்க தான் எல்லாருக்கும் சமைச்சி கொடுக்குறாங்க. ஆயா மட்டும் இருக்காங்க. ஆயா வீடு பாருங்கள், இதுக்குள்ளே பெரிய பாத்ரூமு, இல்லை தண்ணி தொட்டி. வில்லேஜாக இருந்தாலும் பாருங்கள் என்ன சூப்பராக வீடு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் தண்ணி தொட்டி. இந்த தண்ணி தொட்டி, இந்த தொட்டியில் தண்ணி நிறச்சி மேலே டேங்க்குக்கு ஏற்றுறாங்க. டேங்க் கட்டியிருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதில் துணி துவைக்கிற கல் பாத்ரூம்லேயே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது டவுனுக்குள்ளே நம்ம இதை ஒரு ரூ வீடே ஆக்கிடுவோம், ஒரு ரூம் ஆக்கியிருப்போம். இது பெட்ரூமை ஆக்கிடுவோம். ஆயா வீடு இது வந்து ஒரு நுழைவாயில். ஆயா எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக பூ மாலைலாம் போட்டு. இது ஒரு பெட்ரூமு சூப்பராக. இது ஒரு பெட்ரூமு. ஆயாவுக்கு ஏற்ற பீரோ, பூஜை ரூமு பாருங்க, ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்காங்க. செல்ஃபு. ஆயா மட்டும் இருக்காங்க இங்கே. எல்லாம் வருவாங்க. எங்கள் சம்மந்தி அம்மா ஒரு பொண்ணு மூணு பையன், எல்லாம் டவுனில் நல்லா ரிச்சாக இருக்கிறாங்க. திருப்பத்தூர் ஊருக்குள்ளே இருக்காங்க. இது பிறந்து வளர்ந்தது, ஆயா கல்யாணம் பண்ணிட்டு வந்த வீடு இது. இந்த ஊரே எங்கள் ஊர் மாதிரி ஆயாவுக்கு மாமா மச்சான் பங்காளிங்க கொழுந்தனை மச்சனை பசங்க எல்லாம். காலையில் விடிஞ்ச பின்னாடி போய் எடுக்கலாம். ஆயாவுக்கு பாருங்கள் ரெண்டு T V, ceiling fan, table fan ஆயாவுக்கு. சூப்பராக இருக்குல்ல ஆயா பாருங்கள், ஒரு ஆயாவுக்கு ரெண்டு டிவி, ரெண்டு ஃபேனு, அழகாக ரெண்டு மெத்தை கட்டில். எங்கள் சம்மந்தி அம்மா சனிக்கிழமானா இங்கே வந்துடுவாங்க. வந்துட்டு அவங்கள களி அது இது கறி குழம்பு செஞ்சு தர சொல்லி சாப்பிட்டு பாருங்க. இன்றைக்கி இங்கே தான் இருந்தாங்க. நான் ஆயா வீட்டில் வந்து இருக்கணும்னு தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆயா வீட்டுக்கு வந்து. நல்லா பார்த்துக்குவாங்க எங்கள் பேத்தியை. எங்கள் பேத்தி அவங்க தான் வளர்த்துனாங்களாம். அதனால் எங்கள் பேத்தி என்னுடைய பேத்தி பேராண்டியை சூப்பராக பார்த்துக்குவாங்க. லீவுக்கு வந்தால் எங்கள் சம்மந்தி அம்மா ஆஃபீஸ் போக்கக்குள்ள இங்கே கொண்டாந்து விட்டு போயிடுவாங்க. இங்கே தான் அதிகமாக இருப்பாங்க. பாருங்கள், மேக்கப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்களா அது? ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்கள். ஆயா ஆயாவுக்கு அந்த ஸ்டாண்டில் எல்லாம் இருக்குது. பவுட்ரு டப்பா, எண்ணெய், சீப்பு எல்லாமே. ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஆயா ட்ரெஸ்ஸிங் டேபிள் அது. இதுதான் ஆயா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்க. அதில் பவுட்ரு, எண்ணெய், சீப்பு, பவுட்ரு டப்பாலாம் இருக்குது. பக்கத்தில் ஒரு கண்ணாடி. ஆயா வாட்ச்சு செமையாக இருக்குது பாருங்களேன். சூப்பர் வீடு பாருங்க. நல்லா காற்றோட்டமாக, நல்லா இந்த ஜன்னல் திறந்தா நல்லா காற்று. ஆயாவுடைய ஹஸ்பண்டு தாங்களே அவர். ஆயாவுடைய ஹஸ்பண்ட், ஆயாவுடைய அவர் இறந்துட்டார். பாருங்க. இப்போது கிச்சனு, கிச்சனில் வாஷிங் மிஷினுங்களா இது?
ம்.
வாஷிங் மிஷினு ஆயா பாருங்க.
வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு எல்லாம் இருக்குது. எதுவும் குறை இல்லை.
எனக்கு அதெல்லாம் இல்லை. ஆயா பாருங்களேன், மெட்ராஸில் எங்கள் வாஷிங் மிஷின் அனாமத்தான் கிடக்குது. எலி தூங்குது, பூனை தூங்குது. பூ ஆயா எவ்வளோ அழகாக கவர் போட்டு வீட்டுக்குள்ளே எவ்வளோ அழகாக சேஃப்டியாக கவர் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் வாஷிங் மிஷினுக்கு.
இந்த புக்கு
அப்படியே பாருங்க. இது ஃப்ரிட்ஜு பாருங்களேன். கிச்சனில் ஒரு வாட்சு ஆயாவுக்கு,
எல்லா இடத்துலையும் வாட்ச் ரூம் இல்லாத
ஹாலில் ஒரு வாட்சு, பெட்ரூமில் இருக்குங்களா?
பெட்ரூம்லேயும்
ஐயோ இருங்க பார்க்கலாம். அங்கே பாருங்களேன், பெட்ரூமில் ஒரு வாட்சு, ஹாலில் ரெண்டு வாட்சு. இது அங்கே ஒன்று ஓடுது, அங்கே ஒரு வாட்சு.
ஆ அது ஒன்று
ஹால் இது கிச்சன். இதில் கிச்சனில் பாருங்களேன். நாங்களாம் எங்கள் வீட்டில் எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. ஒரே ஒரு வாட்ச் ஹாலில் தான் தொங்குது. ஒரே அந்த ஒரே அந்த ஹாலில் டைம் பார்க்கணும். இல்லைன்னா என்ன பார்க்க சொல்லுவேன் எங்கள் மருமக, இல்லைன்னா நான் சமைச்சேன்னா அவளை பார்க்க சொல்லுவேன். எல்லாம் ஹாலில் ஒரே ஆயா வீட்டில் நாலு வாட்சு. சூப்பராக இருக்குது இல்லைங்களா கிச்சனு. இந்த ஜன்னல் திறந்துட்டா செம்ம காற்று அப்படியே ஜில்லுன்னு வருது. கிச்சன் பாருங்க அவ்வளோ அழகு, எல்லாம் அழகாக இருக்குது.
திறந்து காமிங்க.
நாளைக்கு எல்லாம் எடுக்கலாங்க ஊருக்குள்ளே போய் அப்படியே ஒரு ரவுண்டு. செம்மையாக கிச்சனு பாருங்களேன், சிரிப்பாக வருது. ஆயா எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்காங்க. அதான் பாருங்களேன், எங்கள் பேத்தி பேராண்டிங்கெல்லாம் இங்கே தான் ஆயா வீட்டில் தான் ஆள்ட்டு வந்தா. ஃப்ரிட்ஜு பாருங்கள், ஆயா பாருங்களேன், ஆயா ஆயா ஒருத்தர் மட்டும் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் ஃப்ரிட்ஜில் என்னென்ன ஐட்டம்னு, செம்ம ஐட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன், ஆயாவா எல்லா ஐட்டமும் இருக்குது பாருங்க. பாதாம், பிஸ்தா, ஊறுகாய் பாட்டிலு, நெய், திராட்சை, முந்திரி, பாதாம் எல்லாம் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றது.
எல்லாம் திராட்சை கூட
முட்டை பாருங்க. அப்புறம் சத்து மாவு பாக்கெட்டு, எது எதோ நிறையாலாம் வெறும் டப்பாவிலே கொட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இது என்னது? பேரிச்சம்பழம். அப்புறம் என்னென்னவோ நிறைய வச்சுருக்குறாங்க. ஆயா பாருங்க, அந்த டப்பா ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட்ற பொருள் தான். சத்து மாவு, பேரிச்சம்பழம் பாக்கெட் பாக்கெட்டாக இருக்குது,
பேரிச்சம்பழம் எல்லாம்.
எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்களேன். ஆயா வீட்டில் எல்லாம் ஆயா மட்டும் இருக்கிறதுக்கு ஃப்ரீசரில் தேங்காய் வச்சுருக்காங்க பாருங்க. ஆயா என்னென்ன சத்துவான பொருளெல்லாம் வச்சிட்ருக்காங்க. சூப்பர் இல்லை? ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆயா வீட்டில் வந்து தங்கி, ரொம்ப காலம் ஆயிடுச்சு. ஒரு பத்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும். இந்த தடவை தான் வந்து ஆயா கூட இருக்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன் எங்கள் பேத்திக்கிட்ட. இன்றைக்கி ஒரு விஷயமா திடீர்னு கிளம்பி வந்திருக்கேன். போடலை, ஏன்னா திடீர்னு பத்தே நிமிஷத்தில் கிளம்புனேன். சரி ஆயா வீட்டுக்கு போயிட்டு இங்கே இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயா வீட்டுக்கு திடீர்னு வேலூர் தாண்டி வந்த பின்னாடி தான் ஒரு எண்ணம் தோணுச்சு. சரி எங்கள் சம்மந்தி அம்மா எப்படி சண்டே ஆயா கிட்ட தான் இருப்பாங்க இன்றைக்கி. அவங்க எங்கள் சம்மந்தி வீட்டுக்கும் ஆயா வீட்டுக்கும் ரெண்டு கிலோமீட்ரு. அவங்க டவுனில் இருக்காங்க எங்கள் சம்மந்தி வீடு. ஆயா வீடு கொஞ்சம் தள்ளி வில்லேஜில் இருக்காங்க. வில்லேஜ்னால் எல்லாம் டவுனே தான், கொஞ்சம் தோட்டங்காடெல்லாம் சுற்றி இருக்குது. காலையில் எடுத்து போடுற பாருங்க. ஆயா கிச்சன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் மூடி துணி தான் பாருங்க. மாவு அரைக்கிற கிரைண்டரு, மிக்சி, கிச்சனெல்லாம் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்கா? அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. ஆயா மட்டும் இருக்காங்க. என்னென்ன டப்பா, எத்தனை ஐட்டம் டப்பா பாருங்க, எல்லாம் எல்லாத்துலேயும் கொட்டி வச்சுருக்காங்க. அவங்க வரைக்கும் எல்லாம் சாமானம் எல்லாம் நிறைய சாமான் மூட்டை கட்டி வச்சுருக்காங்க. பேத்திங்கெல்லாம் வந்தால் எடுத்துக்கிறது. காய்கறி கூட எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆயா வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் பெல் பட்டன் டச் பண்ணிங்களா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பாருங்கள் எங்கள் ஆயா வீடு எவ்வளோ சூப்பராக. எங்கள் பேத்தி, எங்கள் மருமகளுடைய ஆயா வீடு, அம்மாவுக்கு அம்மா வீடு சூப்பராக இருக்குது. திருப்பத்தூர் வந்திருக்க ஒரு வேலையை வில்லேஜ் வீட்டுக்கு வந்தேன். இவங்க ஊ வீட்டில் இறங்கி தான் நாங்கள் எங்கள் ஊருக்கே போனோம். எந்த தலையை சுற்றி வந்தாலும் எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்து அந்த திருப்பத்தூரில் இறங்கி தான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போனோம். அதனால் இன்றைக்கி சண்டே எங்கள் சம்மந்தி அம்மா வீட்டில் இருப்பாங்க. அதனால் அப்படியே பார்த்துட்டு ஆயா வீட்டுக்கு வந்துட்டோம். எனக்கு ஆயா வீடு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஆயா வீட்டில் அப்படியே வந்து பார்த்துட்டு ஆயா கூட இருந்துட்டு போகலாம். அங்கே ஒரு மேலே இதை பார்க்கவே இல்லை பாருங்கள், என்னவோ மேலே மூட்டை கட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக இல்லை, நல்லா இப்போ பேக்கிங்கெல்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க.